Good morning students. இன்றைக்கி நம்ம 7ஆம் வகுப்பில் முதல் பருவம் முடிச்சிட்டோம். அதில் இப்போ தொடர்ச்சி இரண்டாம் பருவம் தான் நம்ம இன்றைக்கி இந்த வகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா செய்யுள். எப்பயுமே நம்ம ஒரு இயல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செய்யுள் தான் முதல்ல பார்ப்போம். சரிங்களா? இப்போ செய்யுளில் கலங்கரை விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரியா? கலங்கரை விளக்கம் அதோட தொடர்ச்சி தான் அடுத்த செய்யுளும் கொடுத்துருக்காங்க. கப்பலை பற்றிட்டு கவின்மிகு கப்பல், அழகு பொருந்திய கப்பலை பற்றி தான் அடுத்த செய்யுள் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா 10 பாட்டு நூல்களில் ஒன்றும் 8 தொகை நூல்களில் ஒன்றும் தான் நம்மளுடைய பாடப்பகுதியில் செய்யுளில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ இந்த பாடல் பார்த்தீங்கன்னா 10 பாட்டில் வந்து பெரும்பாணாற்று படையில் இருக்கக்கூடிய ஒரு சில வரிகள் தான் நமக்கு இங்கே பாடலாக கொடுத்துருக்காங்க. இப்போ நுழையும் முன்னில் பாருங்கள். கடலும் கடல் சார்ந்த இடமும் தமிழரின் வாழ்நிலங்களுள் ஒன்று. கண்டிப்பாக தமிழர்கள் கடல்லையும் அப்புறம் அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய இடங்கள்லையும் தான் வாழ்ந்து வந்திருக்காங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்க. கடலோடு வாழ்ந்த தமிழர் தம் தொழில்நுட்ப அறிவால் களம் படைத்து அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். என்ன பண்ணியிருக்காங்க? கடலோடு வாழ்ந்த நம்மளுடைய தமிழர்கள் வந்து அதன் அறிவு, அந்த அவங்களுடைய தொழில்நுட்ப அறிவுலால் களம் அப்படின்ற ஒன்றை படைச்சு அதனை கொண்டு மீன் பிடித்தும் வணிகம் செய்தும் வாழ்ந்து வந்தனர். களம் அப்படின்னா மரக்களம். சரியா? அந்த மாதிரி சொல்லலாம். கடற்பயணம் சென்று கரை திரும்ப தமிழர் கண்ட தொழில்நுட்பமே கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் இப்போ பாருங்க, இந்த பிக்சர்ஸ்லேயே உங்களுக்கு தெரியுது. அதாவது ரொம்ப உயரமாக இருக்கும். அதோட உச்சியில பார்த்தீங்க அப்படின்னா விளக்கு எரியும். அந்த விளக்கு ஏன் அப்படின்னா, அதாவது தூரத்தில் இருக்கக்கூடிய கப்பல்கள் வந்து தன்னோட திசையை அறிந்து வர்றதுக்கு தான் இந்த கலங்கரை விளக்கம் வந்து பயன்படுது. அது குறித்து தான் இந்த சங்க பாடல்களில் ஒரு விளக்கத்தை நம்ம இப்போ பார்ப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அடுத்து இதில் நூல்வெளியில் பாருங்க. நூல்வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் அப்படின்றவர். இவர் வந்து சங்ககால புலவர்களில் ஒருத்தர் தான். இவர் எந்த ஊரை சேர்ந்தவர் அப்படின்னா கடியலூர் அப்படின்ற ஊரில் வாழ்ந்தவர். இவர் 10 பாட்டில் உள்ள பெரும்பாணாற்று படையும் பட்டினப்பாலை ஆகிய நூல்களை, இந்த ரெண்டு நூல்களையும் இயற்றி 1 மார்க்கில் கேட்கலாம். சரியா? அதாவது நம்மளுடைய இந்த ஆசிரியர் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய நூல்கள் யாவை அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். அடுத்தது பாருங்க, பெரும்பாணாற்று படையின் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். நம்மளுடைய பாடப்பகுதியில் 346 முதல் 351 வரை உள்ள அடிகளை தான் நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்கம்மா. அடுத்து இந்த ஆற்றுப்படை, ஆற்றுப்படை அப்படின்னா ஆற்றுப்படுத்துதல், வழிப்படுத்துதல், வழி நடத்துதல். சரியா? அதுதான் இதோட விளக்கம். ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு புலவர் இருக்காரு அப்படின்னா மன்னன்ட்ட போய் பாடி பரிசு பெற்று வரார் அப்படின்னா அவர் மற்ற புலவர்களையும் பாணரையும் இந்த மன்னர்கிட்ட போய் நீங்கள் வந்து பரிசு பெற்று வாருங்க அப்படின்னு வழிகாட்டுறதுதாம்மா இந்த ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 மார்க்கில் கேட்கலாம். ஆற்றுப்படை இலக்கியம் என்றால் என்ன? வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று திரும்பும் புலவர் பாணர் போன்றோர் அந்த வள்ளலிடம் சென்று பரிசு பெற பிறருக்கு வழிகாட்டுவதாக பாடப்படுவது தான் ஆற்றுப்படை இலக்கியம். ஸோ மிஸ் ஏற்கனவே சொன்னேன், 10 பாட்டு நூல்கள் சொன்னா இந்த கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல. திருமுருகாற்றுப்படை, பொருணராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படு கடாம். இந்த 10 தான் வந்து 10 பாட்டு நூல்கள். சரிங்களாமா? இப்போ நம்ம பாடலுக்கு போகலாம். பாடல் பார்த்தீங்க அப்படின்னா, வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிவந்த வேயா மாடத்து இரவில் மாட்டிய இலங்கு சுடர் ஞெமிலி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. ஸோ இதோட ஆசிரியர் பார்த்தீங்க அப்படின்னா கடியலூர் உருத்திர கண்ணனார். வானம் ஊன்றிய மதலை போல அப்படின்னா வான அளவுக்கு உயரமாக இருக்கக்கூடிய தூணை உடைய துறை, அதாவது தூணை உடைய கலங்கரை விளக்கம். விளக்கமானது எப்படி இருக்கும் அப்படின்னா வானத்தளவு தூண் போல உயரமாக இருக்கும். ஏணி சாத்திய ஏற்றரும் சென்னி, அதோட உச்சி எப்படி இருக்கும்? ஏணி போட்டு ஏறவே முடியாது, அவ்வளோ உயரமாக இருக்கும். விண் பொற நிவந்த வேயா மாடத்து, வேயா மாடத்து அப்படின்னா நல்லா திண்ணமாக இருக்கக்கூடிய சாந்து பூசப்பட்ட மாடம்தான். வேயா, அதாவது வைக்கோல் மாதிரி வச்சு வேயாமல் நல்லா திண்மை, திண்மை அப்படின்னா ரொம்ப கடுமையாக இருக்கக்கூடிய சாந்து பூசி அந்த மாடமானது இருக்கும். அதாவது விண் பொற அப்படின்னா விண்ணை முற்ற அளவுக்கு அதை வந்து பூசி அதை வந்து உயரமாக வச்சுருப்பாங்க. இரவில் மாட்டிய இலங்கு சுடர் அப்படின்னா இரவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தீச்சுடர், எமிலி அப்படின்னா தீப்பந்தத்தை கொண்டு அதில் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, விளக்கை ஏற்றுவாங்க. அப்போ உறவு நீர் அழுவத்து, உறவு நீர் அப்படின்னா பெரிய நீர்ப்பரப்பை உடையக்கூடிய இந்த கடலானது, அழுவம் அப்படின்னா கடல், இந்த பெரிய நீர்ப்பரப்பை உடைய கடலில் இருக்கக்கூடிய அந்த ஓடுகளம், ஓடுகளம்னா கப்பல், அந்த கடலில் வரக்கூடிய அந்த மரக்கலங்கள்லாம் என்ன பண்ணும்? கரையும் துறை. அதை என்ன பண்ணும்? இந்த கலங்கரை விளக்கமானது கரையும், அழைக்கும். நான் வந்து இங்கே வெளிச்சத்தை தர்றேன், இதுதான் நீங்கள் வரக்கூடிய திசை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வானமூன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்பொற நிபந்த வேயா மாடத்து இரவில் மாற்றிய இலங்கு சுடர் ஞெமிழி உறவு நீர் அழுவத்து ஓடுகளம் கரையும் துறை. உங்களுக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா மனப்பாட செய்யும். சரியாம்மா? அதாவது ஒரு கலங்கரை விளக்கம்னா எப்படி இருக்கும்? நல்ல உயரமான தூணை உடையது, ஏணி போட்டு கூட அதில் ஏற முடியாது. சரியா? அதோட அதை எப்படி பூசியிருப்பாங்க அப்படின்னா நல்லா திண்மையான சாந்தை வச்சு நல்லா பூசியிருப்பாங்க. இரவு நேரத்தில் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, விளக்கு எப்போ தேவை? இருட்டில் தான் தேவை. இப்போ இருட்டு எப்போ வரும்? மாலை நேரத்தில். ஸோ இரவு நேரங்களில் அந்த விளக்கை வந்து மாலை பொழுது வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்றி வச்சுருவாங்க. அந்த விளக்கானது என்ன பண்ணும்? அந்த பறந்து விரிந்த கடலில் வரக்கூடிய கப்பல்களுக்கு நான் தான் இந்த பக்கம் உங்களுக்கு வழிகாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கப்பல்களை அழைக்கும். அது மாதிரி இந்த கலங்கரை விளக்கமானது இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்தது பாருங்க, சொல்லும் பொருளும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி உங்கள் புக்கில் மதலை அப்படின்னா தூண், எமிலி அப்படின்னா தீச்சுடர், அழுவம் கடல், வேயா மாடம்னா என்ன சொன்னேன், வைக்கோலால் வேயப்பட்டிருக்க மாட்டாங்க, திண்மையான சாந்து பூசப்பட்ட மாடம், சென்னி அப்படின்னா உச்சி. அடுத்து உறவு நீர் அப்படின்னா பெரும் நீர்ப்பரப்பு, அது என்னது? கடல். கரையும் அப்படின்னா அழைக்கும்னு அர்த்தம். சரியா? அடுத்தது பாருங்க, கீழே பொருள் கொடுத்துருக்காங்க. கலங்கரை விளக்கமானது கீழே விழுந்து விடாமல் தாங்கி நிற்கும் தூண் போல தோற்றமளித்தது. ஏணி கொண்டு ஏற முடியாத உயரத்தை கொண்டிருப்பது. வேயப்படாமல் சாந்து பூசப்பட்ட விண்ணை முட்டும் மாடத்தை உடையது. அம்மாடத்தில் இரவில் ஏற்றப்பட்ட எரியும் விளக்கு கடலில் துறைமுகம் அறியாமல் கலங்கும் மரக்கலங்களை தன் துறைமுகம் நோக்கி அழைக்கிறது. சரியா? இப்போ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கவின்மிகு கப்பல். இயல் ஒன்றோட கவிதை பேழை அப்படின்னு பார்த்தோன்னா அடுத்தது கவின்மிகு கப்பல். சரியா? இப்போ நுழையும் முன்ன என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கடலும் கப்பலும் கண்ணுக்கு விருந்தாக காட்சி அளிப்பவை. எப்படி கண்ணுக்கு விருந்தா இருக்கிறது எது? கடலும் கப்பலும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலை வீசும் கடலில் அசைந்தாடி செல்லும் கப்பலை காண காண உள்ளம் உவகையில் துள்ளும். உவகைனா என்ன? மகிழ்ச்சியில துள்ளும். எப்படி அந்த கடல்ல கப்பல் எப்படி பண்ணும், அந்த காத்து போன திசையில அப்படியே அசைஞ்சு அசைஞ்சு போறது பார்க்க பார்க்க நம்மளோட மனசுல வந்து சந்தோஷம் துள்ளும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அச்சம் தரும் கடலில் அஞ்சாது கப்பல் ஓட்டியவர் நம் தமிழர்.
இப்போ கடலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போயிட்டு குளிக்கிறதுக்கு பயப்படுவோம். ஐயோ அலை வருது அலை வருது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், எல்லாரும் பயந்துட்டு ரிவர்ஸில் பின்னாடி வருவோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த பெரிய கடலில் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படின்னா அஞ்சாது அஞ்சாதுன்னு அதை பயப்படாமல் கப்பல் ஓட்டிட்டு போயிருக்காங்க. காற்றின் துணை கொண்டு கப்பலை செலுத்திய நம் முன்னோரின் திறத்தை சங்ககால பாடலின் வழி அறிவோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை கேட்டிருக்காங்க. சரியாம்மா? இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி நூல்வெளி பார்க்கலாம். மருதன் இளநாகனார் சங்ககால, இவரும் சங்ககால புலவர்களில் ஒருவர் தான். கலித்தொகையில மருதத்திணையில வந்து 35 பாடல்களை இவர் பாடியிருக்காரு. மருதத்திணை பாடுவதில் வல்லவர் அப்படின்னா இதுதான், இவர் தான், இளநாகனார் தான். அதனால தான் இவரை மருதன் இளநாகனார் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. சரியா? அகநானூறு 8 தொகை நூல்களில் ஒன்று. அகநானூறு உங்களுக்கு இது 8 தொகை நூல்கள் என்னென்னு தெரியும். நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு. அப்படி இல்லைன்னா கீழே பாருங்க, தெரிந்து கொள்வோம்ல கொடுத்துருக்காங்களா? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இதில் அகநானூறு அப்படின்றது 8 தொகை நூல்களில் ஒன்று தான். சரியா? புலவர் பலரால் பாடப்பட்ட புறநானூறு பாடல்களை, அதாவது 400 பாடல்களை கொண்டது தான் இந்த 8 தொகை. இந்நூலை வந்து நெடுந்தொகை அப்படின்னு அழைப்பாங்க. ஏன்னா இந்நூலில் வந்து 255 பாடல் தான் நமக்கு இங்கே தந்திருக்காங்க. ஏன் நெடுந்தொகை அப்படின்னு அழைக்கிறாங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா 35ல இருந்து 100, அதாவது 136 அடி வரைக்கும் கூட இந்த செய்யுளானது, இந்த எட்டுத்தொகையானது வந்து நீண்டுட்டே போகும். நெடுநல் வாடைன்னு சொல்லிட்டு ஒரு அகநானூரில் ஒரு பகுதி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா அப்படிதான் அது நீளமாக போயிட்டு இருக்கும். ஸோ அதனால இது வந்து நெடுந்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியாம்மா? அடுத்து பாடலுக்கு போகலாம். பாடல் பார்த்தீங்க அப்படின்னா உலகிலர்ந்தன்ன உருக்கெழு வங்கம். அதாவது இந்த உலகத்தவே வந்து அப்படியே ஒரு மாதிரி பிளந்து வெளியில வர்ற மாதிரி, பெயர்ந்து உலகத்தை பெயர்த்து வெளியே வருவது போல உருக்கெழு வங்கம், அழகு பொருந்திய வங்கம். வங்கம் அப்படின்னா கப்பல். இந்த கப்பலானது புலவு திரை பெருங்கடல். புலவு திரை பெருங்கடல் அப்படின்னா, புலவு அப்படின்னா இப்போ பார்த்தீங்க திரைனா அலை. சரியா? அலை வீசக்கூடிய இந்த பெருங்கடல்ல புலவு அப்படின்னா என்னன்னா, நம்ம இந்த சொல்லுவோம்ல, கடல்ல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் தண்ணி. அந்த ஸ்மெல் எப்படி இருக்கும் அப்படின்னா புலால் நாற்றம்னு சொல்லுவாங்க. ஒரு மாதிரி பேர்ட்ஸ் அதை கொச்சவாடை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த புலால் நாற்றம் உடைய அலை வீசக்கூடிய அந்த பெருங்கடல்ல நீர் இடை போல அந்த நீர் அந்த அலைகளை பிளந்து கொண்டு அந்த நீரை பிளந்து கொண்டு இரவும் எல்லையும் அசைவின்று ஆகி, இரவும் பகலும் ஓயாம வீசக்கூடிய இந்த காற்றானது விரைசெலல் இயற்கை வங்குள் ஆட்டம். இந்த கரை, அதாவது இந்த காற்றானது வங்குல், வங்குல்னா காற்றுன்னு அர்த்தம். சரியா? இந்த விரைசல் இயற்கையாக வீசக்கூடிய இந்த காற்றானது விரைந்து செல்லக்கூடிய இந்த வங்கம், வங்கம்னா என்ன? நம்ம கப்பலை. இந்த கப்பலை என்ன பண்ணும் அப்படின்னா கோடு உயர் திணி மணல். கோடு உயர் அப்படின்னா உயர்ந்த கரையை உடைய, திணி மணல் அப்படின்னா அந்த மணல் பார்த்தீங்க அப்படின்னாலே அது ஒரு வித்தியாசமாக நம்ம இருக்கும். கடற்கரை மணலே வித்தியாசமாக இருக்கும். அந்த மணல் பரப்பில் அகன்துறை நீகான், இந்த கலங்கரை விளக்கம் இருக்குல்ல, அந்த துறைமுகத்தில் வந்து கலங்கரை விளக்கத்தோட ஒளியால நீகான், அதாவது நீகான் அப்படின்னா கப்பலை ஓட்டுறவங்க. சரியா? நாவாய் ஓட்டுறவங்கள தான் நீகான் அப்படின்னு சொல்லுவாங்க. மாட ஒள் ஏரி, மாட ஒள் ஏரி அப்படின்னா அந்த கலங்கரை விளக்கத்தின் உதவியால் நாவாய் ஓட்டுறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அறிந்து ஒய்ய, அந்த ஒளியை அறிந்து நாவாயை செலுத்துவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? கப்பல் வந்து எப்படி இருக்கான், இந்த உலகத்தை வந்து வியந்து அதாவது பெயர்த்து, உலகத்தையே பெயர்த்து வெளியே வந்தது போல இருக்கு. அது எப்படி இருக்கான், புலால் நாற்றம் உடைய அலைகளை உடைய கடல்ல அந்த நீர்களை பிளந்து கொண்டு வருது. இரவும் பகலும் ஓயாம வீசக்கூடிய அந்த காற்றானது அந்த விரைந்து செல்லக்கூடிய கப்பலை அந்த உயர்ந்த என்ன சொல்றது, உயர்ந்த கரையை உடைய மணல் பரப்புல துறைமுகத்தோட உதவியால, அந்த ஒளியோட உதவியால நாவாய் ஓட்டக்கூடிய அந்த நீகான்னு சொல்லக்கூடியவங்க என்ன பண்றாங்க, அங்க கொண்டு வந்து அறிந்து கலங்கரை விளக்கத்தோட ஒளியை அறிந்து கொண்டு வந்து நாவாயை நிறுத்துவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சொல்லும் பொருள்ல உரு அப்படின்னா அழகு, போல அப்படின்னா பிளக்க, வங்குல் காற்று, நீகா நாவாய் ஓட்டுவர், வங்கம் கப்பல், எல்னா பகல், கோடு உயர் அப்படின்னா கரையை உயர்ந்த, அதாவது கரை உயர்ந்த, மாட ஒல்லேரி அப்படின்னா கலங்கரை விளக்கம். சரியா? இப்போ நம்ம இது பார்த்துட்டோம்.
இதில் நம்ம இப்போ என்ன பார்த்தோம்? இந்த செய்யுளில் முதல்ல ஒன்று கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் அப்படின்னா அந்த ஒளி. சரியா? கலங்கரை விளக்கம் எதுக்கு பயன்பட்டுச்சு அப்படின்றத பெரும்பாணாற்றுப்படையிலையும், அந்த கலங்கரை விளக்கத்தினால கப்பலை வந்து எப்படி கொண்டு வந்து கரையில் நிறுத்துறாங்க அப்படின்றத கவின்மிகு கப்பல் அப்படின்ற செய்யுள்லையும், அதாவது 8 தொகை நூல்களில் ஒன்று அகநானூறு செய்யுளையும் நம்ம இப்போ பார்த்தோம். சரியா? இதோட புத்தக பயிற்சி உங்களுக்கு நான் அடுத்த காணொலியில் போகிறேன். ஓகே, நன்றி ஸ்டூடெண்ட்ஸ்.